Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உறவு இப்பொழுது யாரோ சொல் பேச்சு கேட்டு என் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டார் என்று நீ கலங்குகிறாய். தனிமையில் நீ தவிக்கிறாய். அவரது நிலை ஏன் இப்படி இருக்கிறார் என்று நீ என்னிடம் கேட்பாய். உன்னுடைய கேள்விக்கு பதில் இதோ நான் சொல்கிறேன். உனக்கு கவனமாக முழுமையாக கேள். என் குழந்தையே, நீ நினைக்கிறாய் உன் வாழ்க்கையில் இப்படி நடப்பதற்கு காரணம் உன் துணை உன்னை விட்டு பிரிந்த நாள்தான் என்று. அவர் இப்பொழுது சிக்கியிருப்பது போலியான பாச வலையில் இருக்கிறார். நிச்சயம் அதிலிருந்து வெளியே கொண்டு வருவேன். என் குழந்தையே, அவரின் நிலை இப்பொழுது இருப்பதை கேட்டால் நீ இன்னும் அதிகமாக வருத்தப்படுவாய். மிகவும் வருத்தத்தில் தான் அவரும் இருக்கிறார். உண்மையான அன்பை விட்டுவிட்டு போலியான மனிதர்களின் போலியான பாச வலையில் சிக்கிவிட்டார். என் குழந்தையே, கொஞ்சம் பொறுத்திரு. எந்த நிலையில் இருந்தாலும் அவரை உன்னிடம் நான் சேர்ப்பேன். என்னை முழுமையாக நம்பும் என் குழந்தைகளை ஒரு பொழுதும் நான் சிக்கலில் விடமாட்டேன். இப்போது அவர் போலி வாழ்க்கையில் சிக்கியிருப்பதும் காலத்தின் கட்டாயம். அதிலிருந்து நான் வெளியே கொண்டு வருவேன். நீ அழுது கொண்டிருக்கிறதே, தைரியமாக இரு. சுவற்றில் எரிந்த பந்தை போல் திரும்ப உன்னிடம் வந்தே ஆக வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கை இப்படி போய்விடுமோ என்று மனம் தளராதே. நீ தனிமையில் இருக்கும் இந்த நிலை உனக்கு உறுதி இல்லை. மாற்றம் உனக்காக மாறும். காத்திரு. உன் துணையின் எண்ணத்தை மாற்றி கூறியது போல எது உண்மை எது என்று நான் புரிய வைப்பேன். என் குழந்தையே, அவர்கள் உன் மீது தீராத கோபத்தில் இருக்கிறார்கள். அதை வைத்து இப்போது உன் வாழ்க்கையிலும் விளையாடுகிறார்கள். தீயவரின் ஆட்டம் ஒரு நாள் அடங்கும், எப்போதும் நீடிக்காது. உன் துணையின் என் கண்ணை மறைத்து இப்போது அவர் வைத்திருக்கிறார். அவர்களின் சூழ்ச்சியை உடைப்பேன், கட்டுக்களை கலைப்பேன், உன் துணையை விடுவிப்பேன். கவலை, துக்கம், வேதனை, கண்ணீர், அழுகை என்ற புதக்குழியில் இருக்கும் உன்னை வெளியே எடுத்து உன் துணையிடம் உன்னை நான் சேர்ப்பேன் என்று. என் குழந்தையே, இது என் சத்திய வாக்கு. யாரையெல்லாம் நண்பர்கள், உறவினர்கள் என்று நம்பினாயோ அவர்கள்தான் உனக்கு துரோகமும் செய்துவிட்டார்கள். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ கலங்காதே. நான் பொறுமையாக இருந்தாலும் யாருக்கும் எந்த நேரத்தில் பதிலளிக்க வேண்டுமோ கட்டாயம் நான் பதிலளிப்பேன். தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் சும்மாகவா விடுவேன்?
என் குழந்தையே, பொறுத்திருந்து பார். நீ கவலை இல்லாமல் கண்ணீரை துடைத்துக்கொள். மகிழ்ச்சியோடு உன் சாயப்பாவோடு நீயும் காத்திரு. என் குழந்தையே, போலியான அன்பிலிருந்து உன் துணையை நான் மீட்டெடுப்பேன். அமைதியாக, பொறுமையாக, மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.